தலைமை செயலகத்துக்கு நாங்க மக்களை கூட்டிட்டு நான் போவேன், போய் போராட்டம் பண்ணுவேன்
இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க செய்யுங்கன்ற நான். இதோ இருக்கிற அஜித்குமார் வீட்டுக்கு போகிறதுக்கே திருட மாதிரி போற, ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரியா போன நீ? எவ்வளோ நாள் நீங்கள் இப்படி பதுங்கி பதுங்கி சீனை போடுவ? நான் கேட்குறேன்.
சார். க்ரௌட் ஆயிருச்சுன்னா அது பிரச்சனை தானே.
அம்மா திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா. க்ரௌட் ஆயிடுச்சுன்னா க்ரௌட் ஆயிடுச்சுன்னா க்ரௌட் ஆயிடுச்சுன்னான்ட்டு எவ்வளோ நாளைக்கு இதையே சொல்லுவீங்க நீங்கள்? இதே ஜெயலலிதா அவர்கள் வந்தபோது வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரும் கிட்ட நெருங்க மாட்டாங்க. அவங்களோட நீங்கள் வந்து ஒரு பெரிய தலைவரா நீங்கள்? அவருடைய அரசியல் நிகழ்வு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு பரபரப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியாது. பிறந்த நாள் அன்னைக்கு கூட நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு தெரியல. உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு எங்கே இருந்தீங்கன்னு கூட தெரியாது. இதெல்லாம் வந்து எழுதி வச்சு ஏற்கனவே வந்து பிளான் பண்ணி திட்டமிட்டு ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணி பேசி பேசி கண்ணாடியை பார்த்து பேசி பேசி பழகி இப்போ மேடையில் வந்து அப்படியே பொங்கிட வேண்டியது, அவ்வளோதான். மாடு மாதிரி வளர்ந்துருக்கான்ல, இவ்வளோ உயரம் 6 அடிக்கு வளர்ந்துருக்கான்ல, அதை ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் சாரி கேட்டிங்களா? 24 பேர்கிட்ட சாரி கேட்டிங்களா? கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தால் அவன் கேட்பானா பாருங்க. இப்போ நான் கேட்குறேன், 24 பேர் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் போனாரா? ஏடிஎம்கே நம்பி தான் உங்களுடைய அரசியல் பயணம் இருக்கு. இவர் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி. இப்போ நீ இந்த செயற்குள்ள நீ பிளாங்கா தான் விட்ட ஏடிஎம்கேவை. ஏன்னா எடப்பாடி வந்து தயவு இருந்தால் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேர் சட்டமன்றத்துக்காவது போவீங்க. பொலிட்டிக்கல் அரசியலில் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி இருக்குன்னு பாருங்க. 3 மாதத்துக்கு முன்னாடி பரந்தூர் போயிட்டு இப்போ வந்து என்ன சொல்றீங்க கேட்டால் பரந்தூரை பற்றி பேசுறீங்க. ஏன் பேசுறீங்கன்னா பிஜேபியோட நீங்கள் பி டீம்னு என்ன நினைக்காதீங்க, மத்திய அரசு இவர் எதிர்க்கிறாராமா. இப்போ இந்த நீண்டி முழக்கிறாருல விஜய், இந்த வசனத்தை எப்போ பேசிடணும் தெரியுமா? பரந்தூர் போனார்ல அன்னைக்கு பேசிடணும்.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு சேகுவரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக கட்சியினுடைய செயற்குழு வந்து இன்றைக்கு நடந்திருக்கு. செயற்குழுவில் விஜய் அவர்களுடைய நிறைய கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதாவது கூட்டணி பத்தி பேசியிருக்கிறாரு, பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி பேசியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்ச்சியை பற்றிய முதலுடைய உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஒரு எழுச்சிகரமாக நடந்திருக்கு தான், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது முடிஞ்ச உடனே அப்படியே போயிடும். இப்படி தான் நடக்குது ஒன்று ஒன்றும். அவருடைய அரசியல் நிகழ்வு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு பரபரப்பு இருக்குது. அப்புறம் அப்படியே இப்போ நாளைக்கு அவர் எங்கே இருப்பார்னா ஷூட்டிங்கில் இருக்கலாம், இல்லை வேறு எங்கேயாவது இருக்கலாம், எங்கே இருக்கிறான்னு கூட தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் ஒரு நாள் பரபரப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்படி தீபாவளி இது மாதிரி வந்து இந்த ஒரு பரபரப்பு இல்லையா, அந்த பண்டிகை அன்னைக்கு ஒரு பரபரப்பு இருக்கும், மறுநாள் இயல்பாக இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து அவங்க செயற்குழு ஒரு அவங்க கட்சியில் ஒரு பண்டிகை இன்றைக்கி, அவ்வளோதான். அப்புறம் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நார்மலாக போயிடும். எங்கே இருக்கிறாருன்னு கூட தெரியாது. எல்லாம் இதெல்லாம் எழுதி வச்சு படித்த வசனங்கள் தானே. இவ்வளோ நீட்டி முழங்குறவர் இப்போ போனார்ல, அஜித்குமார் டெத்துக்கு போனார்ல, ஏதாவது ஒரு 2 வார்த்தை எதுவுமே இல்லைல்ல. இதெல்லாம் வந்து எழுதி வச்சு ஏற்கனவே வந்து பிளான் பண்ணி திட்டமிட்டு ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணி பேசி பேசி கண்ணாடியை பார்த்து பேசி பேசி பழகி இப்போ மேடையில் வந்து அப்படியே பொங்கிட வேண்டியது, அவ்வளோதான். அவ்வளோதான், ஒரு நாள் பரபரப்பு, அவ்வளோதான்.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேப்பர் வச்சு தானே சார் பேசுறாங்க.
அம்மா நான் தான் பேப்பர் வச்சு நான் கேட்குறேன், திருமாவளவன் பேப்பர் வச்சு பேசுகிறாரு, இல்லை வந்து வேல்முருகன் பேப்பர் வச்சு பேசுகிறாரு, இல்லை வந்து மற்ற அரசியல் கட்சி யாராவது பேப்பர் வச்சு பேசுகிறாங்க? நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறேன் முதலமைச்சர் விட்டுருங்க.
முதலமைச்சர் பேசுறாரு இல்லையா சார்?
நீங்கள் முதலமைச்சர் எடுத்ததும் நேராக முதலமைச்சர் போகிறீங்க.
முதலமைச்சர் பேப்பர் வைக்காமல் பேசியிருக்காரு, காட்டவா உங்களுக்கு?
பேப்பரை வச்சு பேசாம பேசுறதுனால என்ன சார் தவறு இருக்கு?
அம்மா பேப்பர் வச்சு பேசலாமா? நீங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல. பேப்பர் வச்சு பேசல, பேப்பர் வச்சு நீங்கள் படிக்க கூட படிங்க. ஜெயலலிதா கூட பார்த்தீங்கன்னா பேப்பர் பக்கம் பக்கமாக வந்து மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் வச்சு கூட அவங்க வந்து பேசுவாங்க. நான் அதை சொல்ல வரல. இந்த செய்தி வந்து கேட்டால் நீங்கள் வந்து ஏதோ ஸ்கிரிப்ட் மனப்பாடம் பண்ணி வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. மாநாட்டு நிகழ்ச்சியும் சரி, இந்த செயற்குழுவும் சரி. நான் சொல்ல வர்றது அது இல்லை. அன்றாட அரசியல்னு ஒன்று இருக்கா இல்லையா? அன்றாட அரசியல் நீங்கள் பண்ணவே இல்லை. இன்றைக்கி ஒரு நாள் பேசிட்டு போயிடுவீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியாது. பிறந்த நாள் அன்னைக்கு கூட நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு தெரில. உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு எங்கே இருந்தீங்கன்னு கூட தெரியாது. அப்படிதானே நீங்கள் வந்து தொண்டர்கள்கிட்ட உங்கள்கிட்ட பெரிய கேப் இருக்குது. மக்கள்கிட்ட தொண்டர்கிட்டே கேப் இருக்குன்னா மக்கள்கிட்ட எவ்வளோ பெரிய கேப் இருக்கும்? உங்கள் மேலே உள்ள
இது எப்படி கேப் இருக்குன்னு சொல்றீங்க சார்? இப்போ அஜித்குமார் என்னுடைய வீட்டுக்கே வந்து நேரடியா போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு.
நான் சொல்கிறது இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கே நீங்கள் வரலன்னாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை சொன்ன இப்போ ஆதவர்ஜுனா கூட கேட்டிருக்காரு, கரெக்ட். ஆதவர்ஜுனா கேட்குறாரு, நீங்கள் சாரி கேட்டிங்களா? 24 பேர்கிட்ட சாரி கேட்டிங்களான்னு. கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தால் அவன் கேட்பானா பாருங்கள். இப்போ நான் கேட்குறேன், 24 பேர் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் போனாரா? 24 பேர் வீட்டுக்கு 24 பேர்கிட்ட வந்து நீங்கள் சாரி கேட்டிங்களான்னு கேட்குற இந்த மாடு மாதிரி வளர்ந்துருக்கான்ல, இவ்வளோ உயரம் 6 அடிக்கு வளர்ந்துருக்கான்ல, அறிவாளி தானே நீ? அதே கேள்வியை நான் ஒன்று போடுறேன், நான் யாருக்கும் சப்போர்ட்டாக பேசவில்லை. 24 பேர் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விஜய் போனாரா? அஜித்குமார் வீட்டுக்கு தானே போகிறாரு. லாக்அப் டெத்து 24 நடந்திருக்கு, ரைட், 24 நடந்திருக்கு. 24க்கு அப்புறம் இது 25, 25வது லாக்அப் டெத்துக்கு தானே இவர் வீட்டுக்கு போகிறாரு. அப்போ முதலமைச்சர் கேள்வி நீங்கள் நோக்கி கேள்வி கேட்குறீங்களா? 24 பேர்கிட்ட சாரி கேட்டிங்களா அப்படி சொன்னால் அப்போ 24 பேர் வீட்டுக்கு நீ வந்து விஜய் போனாரா?
ம்.
போகல. ஸோ இதெல்லாம் வந்து அரசியலுக்காக பேசக்கூடாது. இப்போது நான் சொல்கிறேன், உங்கள் மேலே உள்ள குற்றச்சாட்டுக்கே உங்ககிட்ட பதில் கிடையாது. எவ்வளோ குற்றச்சாட்டு, உச்சபட்சமாக வந்து உங்கள் வீட்டு வாசலில் தொண்டர்கள் வந்து நிற்கிறாங்க. உங்கள் நிர்வாகிகள்கிட்ட இருந்து ஒரே ஒரு பதில், தலைவர் இல்லை, தலைவர் வெளியூரில் இருக்கிறார், ஏதாவது ஒரு பதில். காத்திருந்து காத்திருந்து போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் வந்து குறைஞ்சபட்சம் அடிப்படை மரியாதையே உங்களுக்கு தெரில. அப்புறம் நீங்கள் என்ன அரசியல் கட்சி, நீங்கள் என்ன மற்றவங்களை கேள்வி கேட்பீங்க? அடிப்படை மரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல தொண்டர்களுக்கு, அதுவே இல்லை.
ஆமா.
அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னு நீங்கள் பார்த்துட்டு எடுங்க அந்த காட்சியை பாருங்கள். இன்றைக்கி இவ்வளோ நீட்டி முழங்குறவர் ஏன் அப்படி அப்படியே ஏதோ இந்த மாஸ்க் இப்படி கட்டிக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு அப்படியே எதுக்கு அப்படியே பாருங்க, எடுத்து பாருங்க. இன்னைக்கு நீட்டி முழங்குறல்ல, அப்போ இது வந்து உங்களுக்கு தெரியல உங்களுக்கு? இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றது, ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பேசி அதை கொண்டு வந்து மனப்பாடமாக பண்ணுறது.
ம். கூட்டணி பத்தி பேசியிருக்கிறாரு இல்லையா சார்?
ம் ம்
பாஜக கூட எங்களுடைய கொள்கை எதிரி மற்றும் அரசியல் எதிரிகள் கூட நாங்க கூட்டணி வைக்க போறது இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. பாஜக கூட வந்து மறைமுக கூட்டணியில விஜய் இருக்கிறாரு, விஜய் அனுப்பிச்சதே பாஜக தான், இந்த மாதிரியான கருத்துக்கள் வர்ற ஒரு இடத்துல விஜய் அவர்கள் அதுக்கு திட்டவட்டமா ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு.
என்ன திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு?
அதாவது கூட்டணி பத்தி நாங்க இருக்க இடம் போறது கிடையாது, கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, மறைமுகமாகவும் சரி நேரடியாகவும் இருக்க மாட்டோம்னு சொல்றாரு.
கூட்டணின்னு சொல்லி சொன்னது யாருமா? முதல்ல சொல்லுங்க. கூட்டணி பற்றி பேசுனது யாரு?
விஜய் தான்.
நீங்கள் சொல்லுங்கள், கூட்டணி பற்றி யார் பேசுனது? விஜய் வந்து கூட்டணிக்கு போறாருன்னு யார் சொன்னது? நீங்களே வந்து உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு கேப் போடுறீங்க, நல்லா புரிஞ்சுங்க. இவங்களை அரசியல் எதிரின்னு சொல்கிறீங்க. மடையனுங்க முட்டாள் பசங்க சொல்கிறேன் நான். அந்த விஜய் பின்னாடி நிற்கிறவங்க அத்தனை பேர் நான் என்னுடைய கேள்வி அது ஒன்று தான். நீங்கள் அரசியல் எதிரின்னு சொல்கிறீங்க அண்ணா டிஎம்கேவை, இந்த சைடில் வந்து கொள்கை எதிரின்னு சொல்கிறீங்க. அதிமுக என்ன எதிரி?
ம்.
எதிரி இல்லைன்னா நண்பரா?
ம்.
விளக்கணுமா இல்லையா?
எதிர்கட்சியை பத்தி பேசுறது எந்த மாதிரியான அரசியல்ன்றாரு.
மா எதிர்கட்சியான ஒரு அரசியல் கட்சியா இல்லையா?
ம்.
ஆண்ட கட்சியா இல்லையா? அது நாளைக்கு ஆள போகிற கட்சியா இல்லையா? ஒரு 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 கட்சி இருக்கும்போது மூணு, இப்போ இங்கே தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சி ரெண்டு கட்சி தான். பிஜேபி வந்து மத்தியில் ஆளுங்கட்சி.
ம்.
மூணு பேருடைய பார்வையை நீங்கள் தெரிவிக்கிறோமா இல்லையா?
இப்போ அதிகாரத்துல இருக்கிறவங்கள பத்தி தான் நாங்க பேசுறோம்ன்றாங்களே சார்.
மா அதிகாரத்தில் இருக்கட்டும்மா. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் தான் உங்களுடைய அரசியல், தேசிய அரசியல் ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டில் தான் இன்றைக்கி 26 தேர்தல் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தான். அங்கே வந்து பாஜக ஒரு கட்சி இருக்குல்ல, அது மத்தியில் ஆளுங்கட்சியோட மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான கட்சி. அதை ஏன் நீங்கள் கொள்கை எதிரி நீங்கள் டிக்ளேர் பண்ணுறீங்க? அப்போ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கல்ல, ஏன்னா மத்தியில் இருக்க ஆளுங்கட்சி. அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், இதுவும் கடந்த காலத்தில் ஆண்ட கட்சி இல்லை. அப்போ அதிமுக உங்கள் நிலைப்பாடு என்ன?
ம்.
ரெண்டு கட்சியும் கொள்கை எதிரி, ஒரு கட்சி கொள்கை, ஒரு கட்சி எதிரி, இன்னொரு கட்சி வந்து அரசியல் எதிரி. இந்த எதிரி அரசியல் எதிரிகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா வர்ணத்தை பூசுறீங்க. இவங்க கொள்கை எதிரி, இவங்க அரசியல் எதிரி. அப்போ உங்களுக்கு திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரே கொள்கையா? அவங்க கொள்கை எதிரி இல்லையா உங்களுக்கு? வெறும் அரசியல் எதிரி மட்டும்தானா? கொள்கையில் அப்போ ஒற்றுமையாக தான் இருக்கிறீங்க நீங்கள்.
ம்.
ஒரே கொள்கை தானே உங்களுக்கு டிக்ளேர் பண்ண.
அப்படிதான் சொல்றாங்களா சார்?
இங்கே தான் இதுதாம்மா இவங்ககிட்ட தெளிவு இல்லைன்றது.
ம்.
தெளிவில்லை இவனுக்கிட்டே அரசியல் தெளிவு இல்லைன்னு நான் கேட்குற கேள்வி சாதாரண தொண்டர்கள் மக்கள்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இவர் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி. இப்போ நீ இந்த செயற்குள்ள நீ பிளாங்கா தான் விட்ட ஏடிஎம்கேவை. ஏன்னா எடப்பாடி வந்து தயவு இருந்தால் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேர் சட்டமன்றத்துக்காவது போவீங்க. 10 பேரில் ஒரு 5 பேர். ஏன்னா வந்து ஏடிஎம்கே நம்பி தான் உங்களுடைய அரசியல் பயணம் இருக்குது.
பரந்தூருடைய விமான நிலைய பிரச்சனை பத்தி பேசியிருக்கிறாரு சார். அந்த விமான நிலையத்துக்காக அரசு வந்து இவர் போன எல்லாரும் வந்து வருத்தாங்க, விஜய் போனதுனாலதான் வந்து சரி பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் பொய்யானது. விஜய் அவர்கள் போனதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் போன அடுத்த நாள் தான் மக்களுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு விமான நிலையம் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அரசு தரப்புல இருந்து அறிக்கை வருது.
மா இது ஒரு
அப்போ நான் தான் இதுக்கு காரணம் அப்படின்றத அவர் சொல்றாரு.
மா பொதுவாக சொல்கிறது ஒரு கருத்து சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் பாதிக்காத வண்ணம் ஒரு திட்டத்தை செயல்படுத்தும்.
ம்.
இது பொது வார்த்தை.
ம்.
திட்டம் கைவிடப்பட்டதா? திட்டம் கைவிடப்பட்டதா? கூடங்குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டு கணக்கில் போராட்டம் நடத்தினாங்க. மிகப்பெரிய உணர்வுபூர்வமான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. பல அரசியல் கட்சி தலைவர்கள் கூட போய் வந்து கேட்டால் ஆதரவு தெரிவித்தாங்க. எல்லாம் நடந்தது. ஆனால் அது திட்டம் செயல்படுத்தப்பட்டதில்ல.
எத்தனை வழக்குகள்லாம் சுமந்தாங்க, இன்னும் கூட வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது, அவ்வளோ இருக்குது.
ம்.
தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவங்களாம் இருக்கிறாங்க அந்த போராட்டத்தினால, வாழ்வாதாரத்தை இழந்தவங்களாம் இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பரந்தூருக்கு நீங்கள் போனீங்கன்றதுனால உடனே அந்த திட்டத்தை விட்ரா பண்ணலாம் இல்லையா? அப்படி ஒன்றும் நடக்கலையே. ஒரு அறிக்கை ஒன்று கேட்டோம், பொதுவான அறிக்கை அது. மக்கள் பாதிக்காத ஒன்றும் திட்டத்தை நிறைவேற்றுவாங்க, மக்கள் பாதிக்காத, இது வழக்கமாக வரக்கூடிய வார்த்தை தானே. ஸோ அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை சார். ரைட், அப்படியே கூட வச்சுங்க. பரந்தூர் நீங்கள் போயிட்டு வந்து எத்தனை நாள் இருக்கும், எத்தனை மாதம் இருக்கும்? அவர் பரந்தூர் போயிட்டு வந்துட்டு 3 மாதம் இருக்கும் இல்லையா?
ம்.
அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் தான் இப்போ தான் ஞாபகத்துக்கு வருதா சொல்லுங்கள் நீங்கள்.
அப்ப ஏன் அதை பத்தி பேசுறாரு?
இப்போ புரியுதுங்களா கேப் பண்ணுறது? பொலிட்டிக்கல் அரசியலில் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி இருக்குன்னு பாருங்கள். 3 மாதத்துக்கு முன்னாடி பரந்தூர் போயிட்டு இப்போ வந்து என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் பரந்தூரை பற்றி பேசுகிறீங்க. ஏன் பேசுகிறீங்கன்னா மத்திய அரசு இவர் எதிர்க்கிறாராமா, பிஜேபியோட நீங்கள் பி டீம்னு என்ன நினைக்காதீங்க, நான் வந்து பிஜேபி எதிர்க்கிறோம். இன்னைக்கு இவ்வளோ வசனம் பேசுகிற இந்த வசனங்களை என்னை தெரியுமாமா பேசியிருக்கணும்? சொல்லட்டுமா? நான் கரெக்டாக சொல்லட்டுமா? இப்போ இந்த நீண்டி முழக்கிறாருல விஜய், இந்த வசனத்தை எப்போ பேசியிருக்கணும் தெரியுமா? பரந்தூருக்கு போனார்ல அன்னைக்கு பேசியிருக்கணும்.
ம்.
15 நாள் கழிச்சு கூட பேசியிருக்கலாம்.
இப்போ பிரச்சனையா தானே இருக்கு. அப்ப அந்த பிரச்சனையை எப்ப பேசினா என்னன்ற?
இப்போ பிரச்சனை இருக்கு. நீங்க இப்போ இவ்வளோ கேப் கொடுத்து இப்போ திடீர்னு இப்போ பேச வேண்டிய நோக்கம் என்னன்னா, பிஜேபியோட பி டீம்னு நினச்சிக்காதீங்க, நான் பிஜேபியோட பி
பிரச்சனை முடிஞ்ச பிறகு பேசினா தானே சார் தப்பு. பிரச்சனை இருந்துட்டு இருக்கும் போதே பேசுறாரு.
மா பிரச்சனை நடந்துட்டா கூட ஏன் இந்த இடைவெளின்னு கேட்குறேன் நான். ஏன் இவ்வளோ 3 மாதம் ஏன் இடைவெளி? கிட்டத்தட்ட 3 மாதம் கழிச்சு தான் பேசுகிறாரு. அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 3 மாதத்துக்கு மேலேயே இருக்கும்.
தலைமைச் செயலகத்துக்கு நாங்க மக்களை கூட்டிட்டு நான் போவேன், போய் போராட்டம் பண்ணுவேன்.
இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க செய்யுங்கன்ற நான். இதோ இருக்கிற அஜித்குமார் வீட்டுக்கு போகிறதுக்கே திருட மாதிரி போகிற, ஓப்பனாக சொல்கிறேன் நான். எனக்கு எப்பவுமே பளிச்சுன்னு பேசுகிறேன். நீங்கள் அந்த செய்கையை எடுத்து காட்டுங்க, அந்த வீடியோ பாருங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரியா போன நீ மாஸ்கை போட்டுக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு என்னமோ அடையாளம் எவ்வளோ நாள் நீங்கள் இப்படி பதுங்கி பதுங்கி சீனை போடுவ? நான் கேட்குறேன்.
சார், க்ரௌட் ஆயிருச்சுன்னா அது பிரச்சனை தானே.
மா திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா. க்ரௌட் ஆயிடுச்சுன்னா க்ரௌட் ஆயிடுச்சுன்னா க்ரௌட் ஆயிடுச்சுன்னான்ட்டு எவ்வளோ நாளைக்கு இதையே சொல்லுவீங்க நீங்கள்?
ம். ம்.
நாளைக்கு வந்து முதலமைச்சர் ஆகிட்டீங்கன்னா என்ன செய்வீங்க? ஹெலிகாப்டரில் போய் அப்படியே இறங்குவீங்களா கோட்டையில் போயிட்டு? அப்போ இந்த ரோட்டில் தான் போய் ஆகணும். சும்மா இதை திருப்பி திருப்பி கிட்ட க்ரௌட் ஆயிடுச்சுன்னா க்ரௌட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மூடி மூடி வைக்க வரைக்கும் தான் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து டிமாண்டு. திறந்து வைங்க, ஒன்றும் கிடையாது.
ம்.
சீன் போடக்கூடாது. அப்படிதான் ஒருத்தர் இப்போ இந்த லட்சத்தில் நீங்கள் எங்கே மக்களை திரட்டி போராடுவீங்க? நீங்கள் மக்கள் தான் போராடணும், மக்களை திரட்டிலாம் போராட முடியாது. சும்மா இதெல்லாம் வந்துமா எவ்வளோ நாளைக்குமா இப்படியே சொல்லிட்டு இருப்பீங்க? ஐயோ அவன் வந்தால் கூட்டம் வந்துடும், அவன் வந்தால் கூட்டம் வந்துடும், அவன் வந்தால் கூட்டம் வந்துடும்.
கூட்டம் வந்தா பரவாயில்லையா சார்?
மா பாருங்க, உங்களுக்கு கூட்டத்தை பார்த்து பயப்படும். இதே ஜெயலலிதா அவர்கள் வந்தபோது வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரும் கிட்ட நெருங்க மாட்டாங்க. அவங்களோட நீங்கள் வந்து ஒரு பெரிய தலைவராக நீங்கள் இத்தனைக்கும் ஒரு பொம்பளை சும்மா வந்து இதெல்லாம் வந்து அவங்க வந்து இந்த மக்களை சந்திக்கலையா அவங்க? அதெல்லாம் வந்து சும்மா இதெல்லாம் வந்து கேட்டால் ஒரு வந்து நீங்கள் உங்களுடைய உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது. ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு மேக்கப்பில் வரீங்க. இன்றைக்கி ஒரு மேக்கப்பு, நேற்றுக்கு ஒரு பறந்து இதுக்கு போகும்போது ஒரு மேக்கப், அஜித்குமார் வீட்டுக்கு போகும்போது ஒரு மேக்கப்பு.
நீங்களே சொல்லுங்கள். இப்படிலாம் ஒன்றும் அப்படிலாம் கூட்டத்தெல்லாம் அப்படி கிடையாது. கூட்டம் வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக போலீஸ் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க உங்களுக்கான வழியை ஏற்படுத்துவாங்க. அதெல்லாம் சும்மா. இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு இப்படியே சொல்லுவீங்க நீங்கள்? இதை வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு டேட்டுக்கு வந்து கேட்டால் பிஜேபியோட பி டீம்ன்ற பேர் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த செயற்குழுவை போட்டு இப்படி திடீர்னு ஒன்று பண்ணுறீங்க நீங்கள். இப்போ என்ன திடீர்னு செயற்குழு போட்டு என்ன கிழிச்சிங்க நீங்கள்? இப்போ நான் கேட்குறேன். சும்மா அதெல்லாம் வந்து அவங்கள அவருக்கு அவரே வந்து கொஞ்சம் திருப்தி பண்ணிக்கிறார், அவ்வளோதானே தவிர இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால் பிஜேபி வந்து பிஜேபி அதிமுக வந்து அணியில் இருக்கிற அதிமுக இந்த ரெண்டு அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மாற்று அணி உருவாகிறாருன்னா பிஜேபி கூட்டணினால வந்து பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி ஓட்டு வந்து டிஎம்கே சைடு போகாமல் அந்த ஓட்டை வந்து விஜய் வாங்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அந்த ஒரு 11%லேருந்து ஒரு 18% வந்து ஒரு ஊசலாட்டம், ஒரு வேரியேஷன், ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த ஓட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து டிஎம்கேக்கு போகுது. அந்த ஓட்டை இவர் பக்கம் திருப்புறதுக்காக இப்படியான வசனங்கள்லாம் பேசுது. பிஜேபி எதிர்த்தாக்கா அந்த கிறிஸ்டியானிட்டி ஓட்டம் முஸ்லீம் ஓட்டம் வந்து இவருக்கு வந்துடும், அதனால் நம்ம பிஜேபி எதிர்க்கிற மாதிரி காட்டணும். உனக்கு பாதுகாப்பே வந்து அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்கு உனக்கு பாதுகாப்பு. அப்புறம் இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து கூட ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டான், அவன் வீட்டுக்கு போகிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. உனக்கு வைப்பிரி பாதுகாப்பு கொடுத்துருக்குல்ல, அதை தாண்டி போலீஸ் பாதுகாப்பு இருக்குல்ல, அது ஏன் வந்து பதுங்கி பதுங்கி போகிற? அதான் வந்து நிறைய இருக்குது. அதனால் வந்து இதை வந்து கேட்டால் முழுக்க முழுக்க இது வந்து பிஜேபியோட பி டீம்ன்ற பேர் வரக்கூடாதுன்றதுக்காக இப்போ பிஜேபி இப்போ யாரோ ஒரு ரூட் போட்டு கொடுத்துருக்கான். நீங்கள் வந்து பிஜேபியை கடுமையாக நீங்கள் எதிர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு உங்கள் பக்கம் வந்துடும், டிஎம்கே சைடு போகாது.
அவர் பேசும்போது மேடையில பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எல்லாருமே வந்து ஆரவாரத்தோட கை தட்டுறதாகட்டும்.
அம்மா நான் முட்டாள் கூட்டம்னா அவங்க என்னம்மா அவனுங்க, அவங்களாம் ஒரு பெரிய தலைவர்களாங்க, மண்டையில் மசாலாவே இல்லாதவங்க தான் அவங்க எல்லாமே. நம்ம எல்லாம் டோட்டலாக அந்த 4-5 பேர் மொத்தமே சொல்கிறேன் நான், ஓப்பனாக சொல்லிடுறேன். என்ன பெரிய அறிவாளி, 2 லைன் பேச தெரியாது, கை தட்டுறதுல என்ன இருக்குது, புசியானது கை தட்டுறதுல என்ன இருக்குது, அது பெருசு கிடையாது. உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வரும்போது பதில் சொல்ல முடியாதவனு தானே இவனுங்க. நேற்று வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, ரீட்டா ராணின்னு ஒரு பொம்பளை மோசம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் கட்சி வச்சுன்னு சுற்றுறான், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்வாகி கூட திட்டிகிட்டே வரான். இதுக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் வர கைத்தட்டி என்ன பண்ணுறோம் அது சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்கெல்லாம் வந்து இப்போ இன்னொரு அந்த தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன், இவனுங்கெல்லாம் அங்கே உட்காந்து ஓசி சொத்துன்னு கிடக்குறாங்க இவனுங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், சின்ன குழிங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி தான் இவனுங்க. இவனுக்கு என்ன பண்ண போகிறானுங்க அங்கே? பனையூர் தாண்டி இவனுக்கு செயல்பாடு கை தட்டுறதா பெருசு, பனையூர் தாண்டி இருப்பாங்களா இவனுக்கு எவனாச்சும்? யாராவது ஒருத்தர் பனையூர் தாண்டி இருப்பாங்களா சொல்லுமா நீங்கள்? பனையூர் தாண்டது கிடையாது எவனுமே.
தேர்தல் வந்து மேலாண்மை பிரிவு செயலர் என்ன வந்து இந்த 230 தொகுதியில் என்ன பிடுங்கினார் இவர்? பொறுப்பு கொடுத்தாச்சு இல்லை. எங்கேயாவது 234 தொகுதியில் வந்து கேட்டால் ஆதவ் அர்ஜுனா கால் பட்டுதா? 234 தொகுதி தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலர் அவர் கால் பட்டுதா எங்கேயாச்சும்? இப்போ புதுசாக கொள்கை பரப்பு செயலர் ஒருத்தர் வந்தார்ல, புதுசாக அந்த IRS ஒருத்தர் வந்தார்ல, என்ன அர்ஜுன் ராஜா ஏதோ பேர் அவருக்கு.
ஆமா, அருண்குமார்.
இது வரைக்கும் நீங்கள் வந்து கேட்டினா எங்கேயாவது வந்து கொள்கை பரப்புறதுக்காக எந்த மாவட்டத்துக்காவது இவர் போய் காலை வச்சாரு, அந்த நிர்வாகியை போய் சந்திச்சாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு அறிக்கையில் எங்கேயாவது மாவட்ட அளவில் எங்கேயாவது போயிருக்காங்க? பனையூரை தாண்டல எவனுமே இங்கே. இதான் உண்மை. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ மிட்டாய் கடையை சுற்றி வர மாதிரி விஜயை சுற்றி சுற்றி வந்துருக்கிறான். அந்த பில்டிங்கை பனையூரை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. இதை தாண்டி இவங்க எங்கேயுமே அரசியல் பண்ணவே இல்லை.
அம்பேத்கர், பெரியார் போன்ற தலைவர்களை வந்து விமர்சனம் பண்ணியோ அவங்களை இழிவுபடுத்தியோ அரசியல் செய்ய நினைக்காதீங்க. அது ஒருபோதும் வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தமிழகம் அதை ஏற்றுக்கொள்ளாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாரு. முருகர் மாநாட்டுல அந்த காணொலியை பத்தி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கான பதில் இவர் தரல அப்படின்ற கேள்வி இருந்த போது இப்போ அதை பதில் கொடுத்திருக்கிறாரு.
இதெல்லாம் எப்போ பேசணுமோ அப்போ பேசணுமா? இதெல்லாம் சேர்த்து வச்சு செயற்குழுவில் பேசக்கூடிய விஷயமே இல்லை. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, பொதுக்குழு செயற்குழு சொன்னால் செயற்குழுவில் அங்கே வந்து இவர் பேசும்போது கட்சியோட நிர்வாகிகளுக்கு இவர் செயற்குழுவில் வந்து இவர் வந்து அடுத்த கட்ட கட்டளை என்ன, அடுத்த பயணம் என்ன, அடுத்த திட்டம் என்ன, இதை தான் சொல்லணும்.
ஆனா விஜய் என்ன பேசணும்னு ஏன் எல்லாருமே தீர்மானிக்கிறாங்க?
இது எல்லாமே இருங்க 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 முடிச்சிடுங்க. இது வந்து செயற்குழு கூட்டம் சரிங்களா? செயற்குழு வந்து கேட்டிங்கன்னா அங்கே வந்திருக்கிற அந்த நிர்வாகிகளுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பேசணும். கடந்த கால நடவடிக்கைகள் பற்றி பேசலாம். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன அடுத்த கட்ட கட்சியை எப்படி கொண்டு போகிறோம், இதை பற்றி தான் பேசணும் முதல்ல செயற்குழுல. இப்போ இவர் பேசுனது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது கூட்டத்தில் பேசுறது, ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் வந்து நீங்கள் பேசலாம். ஸோ இந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி நடைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் பொதுவான வார்த்தைகள் வந்து நீங்கள் பேசலாம். அந்த கூட்டம் எதுக்கு? உங்களுடைய நிலைப்பாடை தெரிவிக்கிறதுக்கெல்லாம் இந்த நிலைப்பாடை ஏற்கனவே நீங்கள் சொன்னதானே சொல்லியிருக்கீங்க. இப்போ இதெல்லாம் ஏதாவது மாற்றம் ஏதாவது இருக்கா? இப்போ யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு போயிடுவாருன்னு சொல்லிட்டு யாரும் அதிகாரப்பூர்வமான நபர்களை யாரும் சொல்லவே கிடையாது. நீங்கள் ஒரு கேப் விட்டுறீங்க, அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு இருக்கலாம் ஆளாளுக்கு. ஏன் கேப்புன்னு கேட்டிங்கன்னா அதிமுக குறித்து நீங்கள் உங்கள் நிலைப்பாட்டை தெரிவிக்கலை, தனித்து போட்டின்றது நிலைப்பாட்டை தெரிவிக்கலை. இன்றைக்கி தான் சொல்கிறீங்க தலைமை, என் தலைமையில் தான் வந்து கூட்டணின்றதை இன்றைக்கி தான் சொல்கிறீங்க, இது வரைக்கும் சொல்லவே இல்லை. முதல் பொதுக்குழு கூட்டத்தில் வரை எங்களோடு சேர்ந்து வரவங்களையும் நாங்கள் சேர்ந்து சுமப்போன்னு தான் சொன்னீங்க, தலைமையில் கூட்டணின்னு சொல்லவே இல்லை. இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக சொல்கிறீங்க அந்த முதலமைச்சருக்கான அந்த கேண்டிடேட், அதுக்கும் இப்போ தான் சொல்கிறீங்க. தவிர தெளிவாக நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னு கேட்டால் அந்த அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, எதிரிகளை தனித்தனியாக நீங்கள் சாயம் பூசுறீங்களா? அதனால் ஏற்படுற குழப்பம். நீங்கள் ஏன் தனித்தனியாக சாயம் பூசுறீங்க?
சரி,
அரசியல் எதிரி, கொள்கை எதிரி தனியாக ஏன் சாயம் பூசுறீங்க? ரெண்டுத்தையும் சேர்த்தே சொல்லுங்கள். ரெண்டு பேரும் எங்களுக்கு அரசியல் எதிரி தான், அப்போ கொள்கை எதிரினா அப்போ அரசியல் நட்பு இருக்குன்னு ஆகிடுதான் ஆகுமா? இல்லை அண்ணா திமுகவோட நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க அரசியல் எதிரி, அப்போ நீங்கள் கொள்கை நட்புன்னு இருக்கு சொல்ல முடியுமா? அப்போது உங்ககிட்டே ஒரு கிளாரிட்டி இல்லை. அதனால அந்த கேப்பில் அவன் ஃபீல் பண்ணுறான் உட்காந்து, என்னென்னு இவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு போக போகிறாரு.
விஜயினுடைய கட்சியில அவர் கட்சியில அவர் என்ன பேசணுன்றதை ஏன் மத்தவங்க தீர்மானிக்கிறாங்க? விஜய்னால இந்த ஒரு பிரச்சனையா?
நான் சொன்னேன், நீங்கள் தீர்மானிக்கிறது ஒழுங்காக இருந்தால் இங்கே ஏன் விமர்சனமாக போகுது? நீங்கள் தீர்மானிக்கிறது கரெக்டாக தீர்மானிங்க. அரசியல் எதிரி கொள்கை எதிரி தனித்தனியாக சாயம் பூசாமல் மொத்தமாக நீங்கள் வந்து பார்த்தா இவங்களோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. இப்போ திருமாவளவன் சொல்கிறாருல, பாஜக வந்து இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இடம் பெற மாட்டோம் டிக்ளேர் பண்ணுறாருல, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் டிக்ளேர் பண்ணுறாருல, அதனால் நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்க, எங்கள் தலைமையில் தான் கூட்டணி. குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கடைசி படம் சொன்னீங்க, அதையே நீங்கள் டிக்ளேர் பண்ணலையே. ஒரு நடிகை உடச்சி விட்டாங்கல்ல,
இப்போ விஜய் வந்து அஜித்குமாருடைய பிரச்சனைக்காக ஆர்ப்பாட்டம் செய்ய போறதா அறிவிச்சிருந்தாரு. ஆனா காவல்துறை பெர்மிஷன் தராததுனால இன்னும் நாங்க அதுக்காக எந்த ஒரு முடிவும் எடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க.
பர்மிஷன் இல்லை, அதை தாண்டி அவருக்கு சில அறிவுரைகளும் சொல்லியிருக்கிறாங்க.
அதான் சார், இவரு சென்னையில பண்றாரு, தேமுதிக வந்து திருப்புவனம் பகுதியிலே பண்றதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு கட்சிகளும் ஒரே நாள் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படிலாம் சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது. இவங்க கூட்டணி நான் தான் சொல்கிறேன்மா, இவர் கூட்டணியை பற்றி இப்போ தான் சொல்லியிருக்கிறாரு, இவர் தலைமையில் கூட்டணியும் சொல்லியிருக்கிறாரு. அப்பவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தாருன்னா சரி. இப்போ நீங்களே சொல்லுங்க, ஒரு காமன் திங்கிங் இருக்குல்ல, திமுக கூட்டணி இல்லை, பிஜேபியோட கூட்டணி இல்லை, அட எந்த எதிரினா இருந்துட்டு போட்டோம், கொள்கை எதிரி அரசியல் எதிரி என்ன இருந்துட்டு போட்டோம். அடுத்த கட்டம் நீங்கள் என்ன சொல்லணும்? அதிமுக எங்களுக்கு கூட்டணி இல்லை அதை சொல்லுங்கள். இல்லைன்னா என் தலைமையில் வந்து அதிமுக வந்தால் நாங்கள் அதை இணைச்சிப்போம், எங்கள் தலைமையில் வேணால் அதிமுக வரட்டணும்னா சொல்லுங்கள். அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது. தைரியம் இருக்கா? எங்களுக்கு வந்து அதிமுக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்போ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நட்போ இல்லை. ஆனால் கூட்டணிக்கு வந்தால் அரசியல் கூட்டணி நாங்கள் வச்சுப்போம். எங்கள் தலைமையில் அதிமுக வந்தால் கூட்டணிக்கு நாங்கள் தயார். சொல்ல முடியுமா? சொல்ல தைரியம் இருக்கா விஜய்க்கு? எடப்பாடி எங்கள் தலைமையில் வந்து கூட்டணி, அதிமுக எங்கள் தலைமையில் உள்ள கூட்டணிக்கு வந்து வரட்டும், நான் தான் சீஃப் மினிஸ்டர், அதிமுக வந்தால் நாங்கள் கூட்டணியை சேர்த்துப்போம் சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல தைரியம் இருக்கா? கிடையாது. அப்போ நீங்கள் என்னென்னா இன்னும் கூட ஒரு கேப் வைக்கிறீங்க. என்னன்னு கேட்டால் அதிமுகவோட போயிடலாம். அவங்க ஒரு ஆப்ஷன் இருக்க வரைக்கும் கட்சி வளராது. இப்போ என்ன டிக்ளேர் ஆகிருக்கு, இப்போ என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்து இது மைனாரிட்டி ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து டிஎம்கேக்கு போகுது, அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வைக்கிறது மைனாரிட்டி, அந்த ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து எடுக்கணும், டிஎம்கேவை வந்து பிளவுபடுத்தணும், திமுகவுக்கு வந்து எதிராக செயல்படணும், திமுக கூட்டணியை உடைக்கணும், திமுகவோட வந்து ஓட் பேங்கை உடைக்கணும். இதுக்கு வந்து விஜயை பயன்படுத்துறதுக்கு பிஜேபி எடுத்திருக்கிற உத்தி தான் வந்து விஜய். விஜய் ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். எப்படி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வந்து ஸ்க்ரூ காட்டுறதுக்கு வந்து வச்சுக்கிறாங்களே, ஏதாவது ஒரு ஓப்பன் பண்ணோம்னா ஸ்க்ரூ காட்ட, அந்த ஸ்க்ரூ டிரைவர் தான் விஜய்.
ஓகே.
அங்கே கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா பிளவுபடுத்தணும், டிஎம்கேவோட கூட்டணியை பிளவுபடுத்தணும், திமுகவோட ஓட்டை பறிக்கணும், திமுகவுக்கு இந்த மைனாரிட்டி ஓட்டு லம்சமாக போகுது, அதை பிரிக்கணும்.
அப்போ பிரிக்கணும்னா நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்து பிஜேபியும் வந்து அதிமுக நீங்கள் எதிர்த்தா தான் முடியும். ஆனால் அதிமுக இப்போது எதிர்க்கல, பிஜேபி மட்டும் எதிர்க்கிறேன். அப்போ மைனாரிட்டி ஓட்டு நமக்கு வரும்னு நினைக்கிறாரு, அவ்வளோதான். அந்த 20% ஓட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்போ வந்து என்ன லம்சமாக அவனுக்கு நமக்கு மைனாரிட்டி ஓட்டு வந்தாலே நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு 5% ஓட்டு வாங்கினா கூட ஒரு 18% ஓட்டு வாங்கிடலாம்னு பிளான் பண்ணுறாங்க, அவ்வளோதான். மொத்தமாலாம் வந்து மைனாரிட்டி ஓட்டு இவர்கிட்ட வந்துடாது. அப்படி ஒரு கணக்கு போடுறாங்க. லம்சமாக நமக்கு வரக்கூடியது வந்து கேட்டிங்கன்னா வந்து இவர் ஏற்கனவே ஜோசப் விஜய்ன்றதுனால கிறிஸ்டியானிட்டி ஓட்டும் முஸ்லீம் ஓட்டும் நமக்கு வந்துடும் அப்படின்னாரு. இதில் முஸ்லீம் ஓட்டு மட்டும் கொஞ்சம் ஊசலாட்டம் இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் நடித்த படங்களில் முஸ்லீமுக்கு எதிரான கருத்துக்கள்லாம் இருக்கிறதுனால லம்சமாக வராது. ஆனால் கிறிஸ்டியானிட்டி ஓட்டும் லம்சமாக வந்துடும்னு எதிர்பார்க்குறாரு. அப்போ பிஜேபியை கடுமையாக எதிர்த்தா கிறிஸ்டியானிட்டி ஓட்டம் இவருக்கு வரும். அது வந்து dmk கிட்ட போயிட்டுருக்கு. அதுதான் இவங்க அரசியல் கணக்கு, அதுதான் அதுக்காக பேசுறது தான் இது. இல்லைன்னா பிஜேபி எதிர்க்கிற அளவுக்குலாம் கிடையாது. நாளைக்கே இடி ரைடு விட்டுருவாங்க. நாளைக்கே இவர் என்னதான் இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கிறான், அதை கட்டியிருக்கேன், இதை கட்டியிருக்காங்கன்னு பார்த்து நாளைக்கே ரைடு வந்துடும். இதெல்லாம் வந்து பிளான், பிஜேபியோட பிளான்.
ஓகே சார், தவெக கட்சியினுடைய செயற்குழு குறித்து விஜய் அவர்களுடைய பேச்சு குறித்து பல விஷயங்கள் இங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றிம்மா.